Tube Tamil வணக்கம். கனடாவில் இருக்கும் தமிழர்கள் இனி அமெரிக்கர்களாக மாறப்போகின்றார்களா? அமெரிக்கா கண்டம் முழுவதுமே டொனால்ட் ட்ரம்பினுடையது தான் என்கின்றவாறு முழு வட அமெரிக்க கண்டத்தையும் அமெரிக்க கொடியால் மூடி வெளியிட்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதுபோல அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கிறீன்லாந்து என்கின்ற உலகத்தின் மிகப்பெரிய தீவும் தமக்கே உரிமையாகின்றது என்றும் கூறியிருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய அரசியல் கொள்கையாகும். சென்ற தடவை இரண்டாயிரத்தி பதினாறு இருபது வரை அரசு கட்டிலில் இருந்த பொழுது அவர் செய்தது ஒரு விதம், இப்பொழுது முற்றிலும் புதியவராக கடும்போக்குவாதியாக கற்பனை பண்ண முடியாத கொன்ஸ்பயர் கோட்பாடுகளை நினைத்தபடி பதவி கட்டிலுக்கு வருகின்றார். ஈலன் மஸ்கையும் சேர்த்தபடி இந்த இருவரும் காணுகின்ற கனவுகள் உலகத்திற்கு மிக பெரும் தலைவலியாக இந்த ஆண்டில் இருந்து நான்கு ஆண்டு காலங்களுக்கு இருக்க போகின்றது. இந்த மாதம் இருபதாம் திகதி அவர் பதவி கட்டிலுக்கு வருவதற்கு முன்னதாகவே புயல் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் அது மிக வேகமாக ஒரு பாய்ச்சல் பாயத்தான் போகின்றது. இந்த அடியில் முதலாவது அடி அமெரிக்காவை விசுவாசமாக ஆதரித்து வந்த டென்மார்க்கிற்கு விழுந்திருக்கின்ற அடி. டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்து தீவு என்கின்ற இந்த பிரமாண்டமான தீவு தனக்கே சொந்தம் என்று அமெரிக்க அதிபர் கூறியிருப்பது நட்பு நாடாகிய டென்மார்க்கிற்கு விழுந்திருக்கின்ற அடி. டென்மார்க்கிற்கே அடி என்றால் மற்ற நாடுகளினுடைய கெதி என்ன? உலகம் முழுவதிலும் ட்ரம்ப் இசம் என்கின்ற ஓர் இசம் வருவதற்கான திறவுகோலாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் புளோரிடாவில் நேற்று முன்தினம் பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெளிவாக சொன்னார். தான் விரும்பியபடி அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கிரீன்லாந்தை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு டென்மார்க் சம்மதிக்காமல் விடுமாக இருந்தால் வரி கொள்கையால் டென்மார்க்கின் கழுத்தை நெரிப்பேன் என்கின்றார். அதாவது டென்மார்க் பொருட்களுக்கு அறுபது வீதமான வரி விதிக்கப்படும் என்பது இதனுடைய கருத்து, சீன பொருட்கள் போல. எனவே வரியை ஓர் ஆயுதமாக, யானைகளை அடக்கும் அங்குசம் போல் வரியை ஆதாரமாக வைத்து இந்த நெருக்கடிகளை உலக நாடுகளின் மீது ஏற்படுத்த அவர் முயற்சி எடுக்கின்றார். உலக நாடுகள் தங்களுடைய மக்களின் மீது வரி சுமையை செலுத்தி எப்படி அவர்களிடமிருந்து பணத்தை வாரி பாக்கெட்டுக்குள் போடுகின்றனவோ அவர்களிடமிருந்து வரியை வலித்து தன்னுடைய பாக்கெட்டில் போடுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் இது போன்ற மிக மோசமான திட்டங்களை எல்லாம் உருவாக்கி வருகின்றார் என்பதை இதே செய்தியில் ஐரோப்பா சொல்வதற்கு முன்னர் நாம் கூறியிருந்தோம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற எம் ஏ ஜி ஏ என்கின்ற அடையாளமிடப்பட்ட தொப்பியுடன் அலைந்து திரிகின்றார். இதனுடன் தான் அவருடைய மகனும் நேற்று கிரீன்லாண்டில் இறங்கி சொற்ப நேரம் அங்கு நின்று பேசிய பின்னர் திரும்பியிருக்கின்றார். அவர் திரும்புகின்ற பொழுது ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது டென்மார்க்கின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கின்றார். அவர் நின்ற சொற்ப நேரத்தில் கிரீன்லாந்து மக்களிடம் தான் விசாரித்து பார்த்ததில் டென்மார்க் நாட்டிற்கு வருகின்ற கிரீன்லாந்து பிரஜைகள் டென்மார்க்கினுடைய நாடாக கிரீன்லாந்தை கருதினாலும் கூட அந்த மக்கள் இரண்டாம் தர மூன்றாம் தர பிரஜைகளாக கருதப்படுகின்றார்கள். அந்த மக்களினுடைய இளைஞர்கள் இங்கிருக்கும் பாடசாலைகளுக்கு வருகின்ற பொழுது டென்மார்க்கினுடைய எஸ் யு என்கின்ற மாணவர்களுக்கான கொடுப்பனவு அவர்களுக்காகவும் வழங்கப்படும். ஆனால் அவர்களில் ஐந்திற்கு ஒருவர் துவேசமாக பார்க்கப்படுகின்றார்கள். கிரீன்லாண்டினுடைய இளையோர் டென்மார்க்கினுடைய இளையோரினால் தப்பாக பயன்படுத்தப்படுகின்றார்கள், நிந்திக்கப்படுகின்றார்கள் என்பது ஜூனியர் ட்ரம்பினுடைய கருத்தாகும். எனவே டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது என்னதான் செய்ய போகின்றார்? கிரீன்லாந்தை தனக்கு தர தவறுவார்களாக இருந்தால் கிரீன்லாந்து மக்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கலாம் என்று ஈலன் மஸ்க் நேற்று சொன்னதனுடைய பொருள் என்ன? அதை இன்று அமெரிக்க அதிபர் வியாக்கியானப்படுத்தி இருக்கின்றார். அதாவது கிரீன்லாந்து இப்பொழுது டென்மார்க்கிடம் இருக்கின்றது. அவர்கள் முற்றாக ஒரு சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தி அங்கிருந்து பிரிந்து செல்வார்கள். பிரிந்து சென்ற பின்னர் அமெரிக்காவுடன் இணைந்தும் கொள்வார்கள் என்பது அவருடைய கருத்தாகும். எனவே மக்கள் முடிவெடுக்கட்டும், டென்மார்க் முடிவெடுக்க கூடாது என்பது ஈலன் மஸ்க், டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருடைய கருத்தாகும். இந்த தீவை கைப்பற்றுவது என்பது இது உக்ரைனை விட பெரிய தீவாக இருக்கின்றது. இந்த தீவு ஆஸ்திரேலியா கண்டம் போல பிரம்மாண்டமான ஒரு தீவு. இதை தன்னுடன் இணைப்பதற்கு அமெரிக்கா முயற்சி எடுப்பதும், கனடா என்கின்ற நாடு இல்லாமல் போய் அது அமெரிக்காவாக மாறும் என்கின்ற படத்தை போட்டிருப்பதும் டொனால்ட் ட்ரம்ப் நான்கு வருடங்களில் செய்து முடிக்கக்கூடிய காரியம் அல்ல. இப்படியான ஒரு கற்பனையில் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போரை என்னென்று நிறுத்தப் போகின்றார், தைவானுக்கு எதிரான போரை எப்படி நிறுத்தப் போகின்றார், வடகொரியாவினுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகின்றார்? டொனால்ட் ட்ரம்ப் செய்வதும் ரஷ்ய அதிபர் செய்வதும் சீனா செய்ய நினைக்கின்ற தைவான் கொள்கைக்கும் இடையே எந்த விதமான பேதங்களும் இல்லாமல் இருக்கின்றனவே. அப்படியாக இருந்தால் தைவானை கைப்பற்றுங்கள், நீங்கள் கிரீன்லாந்தை கைப்பற்றிக் கொள்ளுகின்றேன் நான் என்று டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் சமரசம் செய்யலாம் என்று நாளை ஐரோப்பிய ஊடகங்கள் எழுதலாம் என்பதை இன்றே கட்டியமாக கூறி வைக்க முடிகின்றது. இவர் இவ்வளவுடன் நின்றுவிடவில்லை. கிரீன்லாந்தை தொடர்ந்து பனாமா கால்வாய் தனக்கே சொந்தம் என்கின்றார். பனாமாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதன் மூலமாக வட அமெரிக்காவிற்கும் தென் அமெரிக்காவிற்கும் இடையே இருக்கின்ற இந்த கால்வாய் உலக வர்த்தகத்தில் சுயஸ் கால்வாய் போல ஒரு முக்கியமான கால்வாய். இதை கைப்பற்றுவதற்கு அவர் திட்டமிடுகின்றார். அதுபோல கனடாவை இணைப்பதற்கும் திட்டமிடுகின்றார். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய நவீன குடியேற்றவாதம் என்பதும் இந்த நவ குடியேற்றவாதம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இரத்தம் தோய்ந்த பற்களினால் கடிக்கப்படுகின்ற கடி என்று டென்மார்க்கில் இருக்கின்ற என் கில்ஸ் லிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்தது நேற்றைய தினம். இன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் டென்மார்க் கிரீன்லாந்து மக்களின் மீது துவேசமாக நடக்கின்றது என்று கூறியிருப்பதானது அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் பிரான்ஸ் சற்று முன்னதாக கூறுகின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகளினுடைய எல்லைக்குள் மற்ற நாடுகள் வருவதை அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றது. இது டொனால்ட் ட்ரம்பிற்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கையா இல்லை ரஷ்ய அதிபருக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கையா என்பது அல்ல. பொத்தாம் பொதுவில் பிரான்சினுடைய எச்சரிக்கை. டென்மார்க்கிற்கு ஒரு தீவு சொந்தமாக இருக்குமாக இருந்தால் அது ஐரோப்பிய ஒன்றியத்தின் தீவாகவே இருக்கும். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பது வரும் நாட்களில் பற்றி எரியக்கூடிய புதிய நெருப்பாக இருக்கும். இது வாஷிங்டனுடைய புதிய நிகழ்ச்சி நிரலாகும். இந்த நிகழ்ச்சி நிரலை உலகம் ஒரு காலமும் பின்பற்ற முடியாது. ஏனென்றால் இதனால் உலகத்திற்கு எந்த லாபமும் இல்லை. வரியை உயர்த்தி விடுவேன் என்ற மிரட்டலுடன் உலகத்தை வளைத்து போடுவதற்கு உலகம் ஒரு காலமும் இணங்கப் போவதில்லை. டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் குறித்து அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவினர் கடுமையான அச்சமும் கவலையும் அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனென்றால் வடதுருவ பயணத்திலே ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து முக்கியமான கடல் பயணங்களை மேற்கொண்டு வருகின்ற இந்த வேளையிலே டொனால்ட் ட்ரம்ப் இப்படியான ஒரு போக்கில் கிரீன்லாண்டிற்கு வருவாராக இருந்தால் ரஷ்யா சீனாவுடன் ஒரு வர்த்தக போரை ஒரு போட்டியாக நடத்துவதற்கு அவர் முயற்சி எடுக்கின்றாரா, இல்லை அவர்களுடன் பகையாக நடத்துவதற்கு அவர் முயற்சி எடுக்கின்றாரா? டொனால்ட் ட்ரம்ப் போட்டியாக கருதினாலும் சீனாவும் ரஷ்யாவும் அதை பகையாகவே கருதப் போகின்றன. இது அமெரிக்காவிற்கு பெரும் தலைவலியாக மாறப்போகின்றது. இதுதான் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவின் கவலை என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் வேறு சில ஆய்வுகளின்படி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னதாக அனைத்து செய்திகளையும் வீழ்த்தி கொண்டு, அதாவது மத்திய கிழக்கில் நடைபெறுகின்ற போர், உக்ரைனில் நடைபெறுகின்ற போரை கைவிட்டு இப்பொழுது எல்லோரும் டொனால்ட் ட்ரம்பை பேசுகின்ற விதமாக சமூக வலைத்தளங்களில் நெருப்பை மூட்டுவதில் அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பது முதலாவது கருத்தாகும். இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய அணி நித்த பித்தம் சனவாதம் என்பது போல நேற்று ஒன்றை கூறுவது, பின்னர் அதை முற்றாக மறந்துவிட்டு நாளை வேறொன்றை கூறுவதும், நேற்றைய வேலையை செய்து முடிக்காமல் இன்றைய வேலையில் இறங்குவதும், பிறகு அனைத்தையும் கைவிட்டு வேறொன்றுக்கு செல்வதுமாக ப்ராப்ளம் கிரியேட்டர்ஸாக இருக்கின்றார்கள். பிரச்சனைகளினுடைய உருவாக்கிகளே அல்லாமல் அவர்கள் பிரச்சனைகளினுடைய தீர்வாளர்கள் அல்ல என்பதும் கவனிக்கத்தக்கது. அதேவேளை கிரீன்லாந்து மக்களை சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று ஈலான் மஸ்க் கூறினாலும் அப்படியான ஒரு தேர்தலை நடத்தி முடிப்பார்களாக இருந்தால் இப்பொழுது கிரீன்லாண்டில் சீனாவினுடைய முதலீடுகள் மிக பெரிய அளவில் இருக்கின்றது. கிரீன்லாண்டில் இருக்கின்ற ஐம்பத்தி ஆறாயிரம் மக்களினுடைய தலைவிதி சீனாவினுடையதா அமெரிக்காவினுடையதா என்றால் அவர்கள் சுயமாக டென்மார்க்கிலிருந்து அறுத்து கொண்டு சுதந்திர நாடாக வந்த பின்னர் அமெரிக்காவை விரட்டி அடிப்பார்களாக இருந்தால் அமெரிக்கா அதன் மீது போர் தொடுக்க போகின்றதா என்பது கேள்வி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவும் டென்மார்க்கும் கிரீன்லாந்தில் அமெரிக்காவினுடைய படைத்தளங்களை அமைக்கலாம் என்று ஒப்பந்தம் எழுதியிருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து தனியாக இருப்பது எந்த வகையிலும் பிரச்சனையாக அமையாது என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்றார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய தேவை என்ன? ஒரு கவர்ச்சி பிரச்சாரத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் டேனிஷ் ஊடகங்கள் மீது கடுமையான விமர்சனத்தை கூடவே வைத்திருக்கின்றார். தன்னுடைய பயணம் ஒரு தனிப்பட்ட விஜயம், அது அழகிய கிரீன்லாந்தை பார்க்கும் விஜயம், அதை விளங்கிக் கொள்ளாமல் தன்னை அவமதிப்பது போல பெருந்தொகையான செய்திகளை டேனிஷ் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன என்றும் இது தவறான ஒரு செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே டொனால்ட் ட்ரம்பிற்கும் டென்மார்க்கிற்கும் இடையே முருகலுண்டு வெடிக்குமா இல்லையா என்பது கடைசி கட்டம். இந்த பிரச்சனையை மௌனமாக திருடன் கையில் தேள் கொட்டியது போல டென்மார்க் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே இதற்கான எதிர்வினையை காட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இது மிக முக்கியமானது என்றும் வேறு சில நோக்கர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அவர் வேறு ஏதோ ஒரு நோக்கத்தை வைத்து இப்படி சொல்கின்றாரா என்பதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இவ்வாறான கருத்துக்களை கூறிவிட்டு இதற்கு இணங்க மறுப்பார்களாக இருந்தால் அனைத்து நாடுகளினுடைய பொருட்களுக்கும் அறுபது வீதமான வரியை விதித்து வரியினால் பணத்தை உழைத்துக் கொள்வதற்கு அவர் நினைக்கலாம். எனவே அவருடைய உள்ளார்ந்த நோக்கம் வேறொன்றாக இருக்கலாம். முதலாவது பதவி காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் செய்தது மிக மிக சொற்பம். அவர் சொன்னதில் பத்தில் ஒரு பங்கை கூட அவரால் செய்ய முடியவில்லை. இப்பொழுது அவர் சொல்லி இருப்பது அவரால் செய்ய முடியாததை சொல்லி முடித்திருக்கின்றார். எனவே இதையும் அவர் செய்து முடிக்க போவதில்லை. அவரை பொறுத்த வரையில் எப்பொழுதும் பரபரப்பான ஒருவராக அவரையே உலகம் பேச வேண்டும் என்று விரும்புகின்றார். அப்படியாக அவர் பேசுகின்ற பொழுது உலகம் இதை எத்தனை காலம் பார்த்து கொண்டிருக்க போகின்றது என்பது கேள்வி. அதேவேளை பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு முக்கியம், அமெரிக்க பாதுகாப்பிற்கு அது அவசியம் என்கின்றார். ஏனென்றால் ரஷ்யாவினுடைய அணுகுண்டு தாங்கிய ஏவுகணைகள் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு முன்னர் கிரீன்லாந்தில் இருந்து அவைகளை சுட்டு வீழ்த்த வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். அப்படி சுட்டு வீழ்த்துவதற்கு இப்பொழுது எந்த தடையும் இல்லை. அமெரிக்காவினுடைய இரண்டு பெரிய இராணுவ முகாம்கள் கிரீன்லாந்தில் இருக்கின்றது. எனவே அது பிரச்சனை அல்ல. இது டொனால்ட் ட்ரம்பின் பதவிக்கு வருவதற்கு முந்தைய கனவாகும். கொஞ்ச நாட்களில் அவர் இதையெல்லாம் மறந்து வேறு எதையோ பேசப் போகின்றார் என்று தொலைக்காட்சி சேவை இரண்டு கூறுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார்? உலகத்தை இப்படி ஆள முயற்சித்த மக அலெக்சாண்டருக்கு என்ன நடைபெற்றது? நெப்போலியனுக்கு இறுதியில் என்ன நடைபெற்றது? உலகத்தை ஆள முயற்சி எடுத்த எவருமே இதுவரை ஆண்டதாக சரித்திரம் இல்லை. நான்கு ஆண்டு காலம் பதவி காலத்தை வைத்து நாற்பது ஆண்டு காலத்தில் செய்யக்கூடிய வேலையை டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார் என்றால் எங்கோ ஓரிடத்தில் அவருடைய அரசியலில் பிழை இருக்கின்றது என்றுதான் உலகம் பார்க்கின்றது. உலகம் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதையை தொடராது என்பது ஐரோப்பாவின் குரலாக கேட்கின்றது. இது ரஷ்யா சீனாவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையப் போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவையும் கைவிட்டு ரஷ்யாவையும் பகைவராக மாற்றி சீனாவையும் பகைவராக மாற்றி அமெரிக்காவை தனித்து விடுவதற்குரிய அபாயம் இருப்பதை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவு மட்டும் தெளிவாக உணர்ந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.